மத்திய மற்றும் மாநில கூட்டுறவு வங்கி உதவியாளர் பணியிடத்திற்கான போட்டித் தேர்வு எப்பொழுது வரும் அப்படின்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க. அதே போல் வந்து அடுத்த diploma in cooperative banking course வந்து ஜாயின் பண்ணுற நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துருக்கீங்க. உங்களுக்காக தான் இந்த காணொலியும் கூட. நீங்கள் முதல் தடவை நமது சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிசிஎம் கோர்ஸை பற்றி பேசிடலாம். இந்த டிசிஎம் கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 1 இயர் கோர்ஸு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ரெகுலர் அப்புறம் வந்து கரஸ்பாண்டன்ஸில் அது சனி ஞாயிறு கிளாஸ் நடக்கிற மாதிரி இப்போ வந்து கோர்ஸ் போய்கிட்டு இருக்குது. இப்போ நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஸோ மேயில் வந்து அவங்களுக்கு எக்ஸாம் வச்சுருவாங்க. ஸோ அதனால் வந்து ஜூனில் வந்து மே எண்டுலேயோ இல்லை ஜூன்லேயோ வந்து நெக்ஸ்ட்டு டிசிஎம் கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கான அறிவிப்பு வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்கன்னா ஜஸ்ட்டு வந்து அந்த கோர்ஸ் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஃபீ, அது ஃபீஸ் விண்ணப்ப கட்டணம் பெற்றவங்க அந்த ரிசிப்டை வச்சு கூட அப்ளை பண்ணுறான்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா நமக்கு வந்து மத்திய கூட்டுறவு வங்கியோ மாநில கூட்டுறவு வங்கியோ அறிவிப்பு வந்து ஜூனில் கன்ஃபார்மாக வரத்தான் போகுது, அதில் மாற்று கருத்து கிடையாது. அப்போ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் அது கோர்ஸ் ஜாயின் பண்ணுற நோட்டிஃபிகேஷன் டேட்டை கொடுத்துட்டோம். அப்புறம் எக்ஸாமுக்கான அறிவிப்பு விட்டுட்டாங்கன்னா இந்த கோர்ஸுக்கு அதாவது ஜஸ்ட்டு வந்து அவங்க அப்ளை பண்ணிவிட்டு விண்ணப்ப கட்டணம் செலுத்திட்டு கூட அப்ளை பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. ஏன்னா கடந்த இப்போ 2023 நடந்தப்போ அப்படி தான் நடந்தது. கரஸ்பாண்டன்ஸுக்கும் அந்த நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு சேமாக இருந்தது. அந்த கரஸ்பாண்டன்ட் கோர்ஸில் ஜஸ்ட்டு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் கட்டினவங்க கூட அப்ளை பண்ணி எக்ஸாமும் பாஸ் பண்ணி இப்போ இந்த கோர்ஸ் கம்ப்ளீஷனுக்காக வெயிட் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்க. ஸோ இந்த கோர்ஸை பொறுத்த வரைக்கும் கோர்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ணணும்னு தேவையில்லை. ஜஸ்ட்டு வந்து ஜாயினிங் ப்ராசஸ் முடிச்சிருந்தாலே அவங்க வந்து இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிச்சுட்டு அப்ளை பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால வந்து டிசிஎம் கோர்ஸ்க்கான ஆஃபர் அது நெக்ஸ்ட்டு ஜாயினிங் ப்ராசஸ் வந்து ஜூனில் கன்ஃபார்மாக இருக்கும். அதே ஜூன் மாதமே நமக்கான அறிவிப்பு வரும். சரி, அந்த எஸ்ஆர்பி டிஆர்பி டிசிபி நோட்டிஃபிகேஷன் வரப்போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை போன வட்டம் இல்லாமல் காம்படிஷன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நிறைய அவேர்னஸ் இருக்குது. இப்போ நடக்கிற ரெகுலரும் சரி கரஸ்பாண்டன்ட் சரி அவ்வளோ க்ரோடு, அது ரொம்ப கூட்டமாக வந்தால் இருக்காங்க. அப்போ அடுத்த தடவை வரும்போது இதோட கொஞ்சம் காம்படிஷன் அதிகமாயிரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வுக்கு தயாராகணும், கோஆப்ரேட்டிவ் பேங்கில் எனக்கு வேலை வேணும்னு நினைக்கிறவங்க வந்து இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணி சால சிறந்தது. ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ 2023 எக்ஸாம் எழுதி 2024 ஜாயின் பண்ணவங்க ஸோ நம்மகிட்ட 30க்கு மேற்பட்டவங்க வந்து போஸ்டிங் வாங்கியிருக்காங்க. ஸோ சொன்னாங்க சம்பளம் ஃபஸ்ட்டு மந்த் சேலரி வாங்கிட்டோம், அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து நம்மகிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்களும் ஆவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவங்க வந்து ஃபஸ்ட் மந்த் சேலரியை வாங்கிட்டாங்க. ஸோ அந்த தகவல் உங்களுக்கு தெரியப்படுத்தணும்ல, சரிங்களா, நம்ம ஃபாலோவர்ஸுக்கு. அதனால் வந்து ஜூனில் வந்து 2 நோட்டிஃபிகேஷன் வருது, சரிங்களா. அதனால் வந்து தேர்வுக்கு தயாராகிறவங்க வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு வந்து 1 மந்த்து தான் டைம் தருவாங்க, சரிங்களா. அப்போ வந்து நீங்கள் சிலபஸ் என்னென்னு பார்க்கவே உங்களுக்கு டைம் ஓடி போயிடும். அதனால் வந்து படிக்கணும்னு நினைக்கிறவங்க, கோஆப்ரேட்டிவ் பேங்கில் வேலை வாங்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு தெரியும், கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் வந்து போட்டி போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி போட்டி இல்லாமல் உங்கள் மாவட்டத்துக்குள்ளேயே நீங்கள் போட்டி போடுறீங்க. உங்கள் காம்படிட்டர்ஸ் எல்லாமே உங்கள் மாவட்டத்துக்குள்ளே தான் வருவாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஆவரேஜாக ஒரு 3000 4000த்துக்கு மேலே தான் போகாது, சரிங்களா. அதனால இந்த சின்ன ஒரு காம்படிஷன் இருக்கும்போதே அச்சீவ் பண்ணுறதான் ஒரு புத்திசாலித்தனமும் கூட. ஸோ அதனால் வந்து இந்த வாய்ப்பை வந்து தவற விட்டுறாதீங்க. ஏன்னா சப்போஸ் வந்து இந்த 2024 வந்து இவங்க வச்சு முடிச்சிட்டாங்கன்னா அடுத்த ஆண்டு டிஎன்பிஎஸ்சி கூட கொண்டு போயிடலாம். ஸோ அப்போ வந்து ஓவர் காம்படிஷன் ஆயிரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த தேர்வுக்கு வேலை வேணும்னு நினைக்கிறவங்க இந்த 2024 SRB notification, அப்புறம் மத்திய கூட்டுறவு வங்கிக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போது அதிலே கிளியர் பண்ணி வேலையில் ஜாயின் பண்ணுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த தகவல் வந்து பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் அவர்களுக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். அதே போல் வந்து நம்ம எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு நம்ம இண்டிவிஜுவலாக வந்து கைடன்ஸோ ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க வந்து டிஸ்பிளேல வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணி வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ மீண்டும் மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.